ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஃபேமே செஞ்சுட்டு வந்த பிரியாணி பண்ண தம் உடைக்குது. சண்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்குது. என்னத்தான் சொல்கிறது, எல்லாரும் ஆர்டர் வாங்குறதுக்காக இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க. செம்ம சண்டை நடக்குதுங்க இங்கே. Welcome back G fam. So how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டே, அதாவது ஃப்ரைடே. ஸோ இந்த ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டெல்லாம் பெரிய அண்ணன் சாரி நட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் இருப்பார். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவர் இங்கே வந்துடுவார். ஸோ ரூம்லேயே பிரியாணி அது இதுன்னு சமைச்சு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்ருவோம். பட் இப்போ என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அவரோட ரூம் வந்து மாற்றி ரொம்ப தூரத்தில் வந்து கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஏர்போர்ட் பக்கத்தில் கொடுத்துட்டாங்கங்க. ஸோ ஒன்றுமே பண்ண முடியல. அதாவது அங்கே ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியா சொல்கிறேன், அந்த ஏரியா வந்து ஏர்போர்ட் பக்கமாக தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. ஸோ இப்போது இந்த ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி கிரியாணி எல்லாம் சமைச்சிட்டு அங்கே கொண்டு போகிறோம். வாங்க போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கோப்ரோவில் தான் ஷூட் பண்ணுறோம். இந்த கோப்ரோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துக்கு ஒரு மவுண்ட்டு இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு மவுண்ட் வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரோ ஸ்டேரிங்கும் தெரிகிற மாதிரி, அதாவது எப்படின்னா ப்ரோ ஸ்டேரிங்கும் தெரிகிற மாதிரி எல்லாமே தெரிகிற மாதிரி இப்படி வைங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்படி வைக்க சொல்கிறீங்க. ஸோ இப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றீங்க. அது I think இப்படி இந்த ஆங்கிளில் வைக்க சொல்கிறீங்க. ஸோ இந்த ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே இங்கே செட் பண்ண ட்ரை பண்ணுறேன். எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்னு சொல்லி எனக்கு தெரியல, but I will try my best. ஓகேவா? ஸோ அதுக்கான மவுண்ட்டு கிவுண்ட்டு இல்லைனாலுமே இதை ஒரு என்ன சொல்கிறது DIY மூலியமாக பார்த்து ட்ரை பண்ணலாம் நம்ம. ஓகேவா? ஸோ ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எங்கடா வந்துட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காய்கறி கடைக்கு வந்திருக்கோம். ஸோ பிரியாணியெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். பிரியாணிக்கு இங்கே பொருள் வச்சுருக்கோம். பிரியாணி சட்டி அப்படியே அழகாக கீழே எடுத்து வச்சுருக்கோம், தெரியுதா உங்களுக்கு? பட் இது அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல, அதுக்கு ராய்த்தா செய்யணுன்னா வெள்ளரிக்காய் சம்திங் அதெல்லாம் செய்யணும். ஸோ அதனால் அந்த இடத்துல இருக்கிற பள்ளியாசல்லேருந்து தொழுது முடிச்சுட்டு நேராக இந்த பக்கம் வந்து இப்போ வந்திருக்கிறோம். இது வந்து ஆக்சுவலாக ஃப்ரூட் கடை. ஸோ இங்கேருந்து நமக்கு தேவையான காய்கறி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். வாங்க என்ன காய்கறி தான் கிடைக்கும் பார்ப்போம். அப்படியே எங்கப்பா தக்காளி வெங்காயம் என்னென்னமோ வச்சுருக்காங்கய்யா, சூப்பர்ப்பா. ஓகே கைஸ், ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு வெள்ளரிக்காவுடைய வெற்றிகரமாக நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். வாங்க வண்டிக்குள்ளே உட்காருவோம். இப்போ நம்ம நேராக ரெண்டு வெள்ளரிக்காவை எடுத்துகிட்டு ரூமுக்கு போவோம். நடனம்னு அங்கேருந்து ரூமுக்கு கிளம்பிட்டாரோ, நம்மளும் கிளம்பிட்டோம். So let's go. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய புது ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ இவ்வளோ தான் மொத்தத்துக்கே இருக்கிற ரூம் வந்து இவ்வளோ தான். லாஸ்ட் டைம் நம்ம ரிவ்யூ பண்ணியிருப்போம். எறா பிரியாணியா நான் வந்து பிரியாணி எடுத்துருச்சு. ஒடியா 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 எப்படி இருக்குது? இன்னும் தம் உடைக்கல, இருங்க பார்ப்போம். இப்போ உடைக்கல, நம்ம உட்காரும் போது பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே நல்லாயிருக்கும். ரெடி 1 2 3.
Biryani ready. So சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஜிஃபேமே செஞ்சுட்டு வந்த பிரியாணி பன்னெண்டு உடைக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். So this is bachelor biryani. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் பிரியாணி தான் ஆக்சுவலாக இது. இடம் பத்தாத ஒரு சில காரணத்தினால் இங்கே உங்களுக்கு தெரியும், 2 பேர் உட்காந்தாலே இடம் அவ்வளோதான், ரூம் அடைச்சிக்கிச்சு. ஸோ நான் வந்து இந்த கட்டிலில் இங்கே உட்காந்து சாப்பிட போகிறேன். ஸோ ஜிஃபேம் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்த மசாலா டெண்டராகி சிக்கன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. எடுத்து போட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அட மை லக்குக்கு என்னென்ன கிடச்சிருக்கு பாருங்கள். லெக் பீஸ் எல்லாம் தேறி இருக்குதுப்பா நமக்கு. வாங்க இப்போ சாப்பிட்டு ஒரு வாய் வச்சு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். சூப்பராக இருக்குது ஜிஃபேம். ஜிஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணோட ரூம்லேருந்து நம்ம இப்போ கிளம்பிட்டோம். ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டோம். யார் அண்ணன் இது கொடுத்தாரா கேட்டால் இல்லை சிப்ஸில் ஆர்டர் கொடுத்தான்னு சொல்லிட்டு ஒரு இது அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங். ஸோ இந்த மாதிரி இருக்கு, உனக்கு ஃப்ரீ டைமில் நீ வண்டி எடுத்து ஓட்டணும்னா இந்த மாதிரி நீ ஓட்டு, நைட்டில் உனக்கு 1-2 ஆர்டர் நீ ஓட்டிட்டா செலவு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக எப்படி எப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணுறது, எப்படி ஸ்வைப் பண்ணுறதுன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுத்து அப்பப்போ 4 காசு சம்பாதிக்கிறதுக்காக பண்ண வேண்டியது தான் இருக்குது, வேறு வழி இல்லை. வாங்க, இது வந்து 7.8 கிலோமீட்டரில் 14 ரியால் கொடுக்குறாங்க. போயிட்டு இறக்கி விட்டு வந்துடுவோம். விஜய் ஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். எங்கடான்னு பார்க்குறீங்களா? கஸ்டமருடைய ஒரு ப்ராடக்ட்டை எடுத்துட்டு இப்போ டெலிவரி பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கோம். 31 கிலோமீட்டர் வருது. அவர் 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஃப்ரைடே ரோடு அப்படின்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. ஸோ 31 கிலோமீட்டர் வருது. 22 மினிட்ஸில் நம்ம போயிடலான்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணி காட்டுது. ஸோ வாங்க இப்போ சர் சர்னு போவோம், இது பண்ணுவோம். ஆர்டர் வந்து அப்ளிகேஷனில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஓப்பன் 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 ஓப்பனுங்குது, ஓப்பன் பண்ணால் வர மாட்டேது. ஸோ நேற்று நல்லா முரட்டு வியாபாரமாக இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா அடிச்சு தூள் கிளப்பிட்டோம். நம்ம போகிற வழியில் பெட்ரோல் ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ கம்பல்சரி ஃபுல் பண்ணி ஆகணும். சிட்டி விட்டு அவுட்டரில் போயிட்டு நம்ம ஃபுல் பண்ணிக்கலாம் ஜிஃபேமே. ஸோ இப்போ வாங்க முதல்ல அதை கஸ்டமர்கிட்ட டெலிவரி முடிச்சுட்டு அப்புறம் உங்கள்கிட்ட பேசுவோம். ஜிஃபேமே ஸோ போயிட்டே இருந்தோம், சின்ன சேஞ்ச் நடந்துருச்சு. 14 ரியாலுக்கு ஒரு குட்டி ஆர்டர் ஒன்று வந்துருச்சுங்க. இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இந்த ஆர்டர் வரும்னு சொல்லிட்டு. சரி ஓகே எப்படியாவது பண்ணிகிட்டே போயிடுவோம், பெட்ரோல் காசாவது வரட்டும், இப்போ பெட்ரோல் தான் போட போகிறோம். அதனால் அப்படியே பக்கத்தில் தான் கொடுத்துட்டு அப்படியே இந்த கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி பண்ணிடலான்ட்டு இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க, இந்த கடைசி கடை தான் இங்கே அடிக்கடி நம்ம வந்திருக்கோம். என்ன டிலே பண்ணிடாமல் இருந்தால் சரி தான். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் ஆர்டர் ரெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரெடியாக இருக்குன்னா அப்படியே அதை வாங்கிட்டு கொடுக்கணும் ஓடிடலாம். This is our second order. கல்ல அண்ணனுக்கு காமிச்சு கொடுக்குறேன்ட்டு ஃபர்ஸ்ட் ஆர்டர் ஓட்டினேன். இது வந்து இப்போ செகண்ட் ஆர்டர். அண்ட் டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2:47 ஆகுதுங்க. டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிடுச்சு. டோட்டல் வந்து எவ்வளோ ரியாலுக்கு ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஸோ டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரியாலுக்கு வந்து ஃபுல்லாக இருக்குது. 34.42 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம ஜி ஃபேம நோக்கி சர் சர்னு இப்போ போக ஆரம்பிக்கலாம்.
அவர் உங்கள் லொக்கேஷனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு 25 கிலோமீட்டர் கிட்ட இருக்குதுங்க. ஃபைனலி 31 கிலோமீட்டர் தாண்டி ரொம்ப அவுட்டரில் இருக்காருங்க, ரொம்ப அவுட்டரில் இருந்தார். அப்படி இப்படின்னு சொல்லி தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வந்து சேர்ந்தாச்சு. ஃபோன் பண்ணியிருக்கேன், இந்த வரேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த பக்கம் எங்கே என்ட்ரன்ஸ் இருக்குன்னு சொல்லி தெரியல. அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் பேக்கில் ஒன்று பார்த்த மாதிரி இருந்துச்சு. பட் எங்கேருந்து வருவாருன்னு சொல்லி தெரியல. அதனால நம்ம அப்படியே பொதுவாக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணிட்டோம். எங்கப்பா அதை பாருங்க, ரெட் கலரில் 2 பேர் நடந்து போகிறாங்களா. நம்ம ப்ராடக்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் கிலோமீட்டர் அதிகமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு நாள் ஒன்றரை நாள் வெயிட் பண்ணாங்க. நம்ம மறுநாள் கொண்டு வந்து கொடுத்தாச்சு. ஆக்சுவலாக யாரோட ப்ராடக்ட்டோ அவங்க வந்து ஒர்க்குக்கு போயிட்டாரு. ஸோ அவங்க ஃப்ரெண்டு வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ 110 ரியாலுக்கு உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். ஸோ வாங்க இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே போகணுங்க. சார் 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 சார்னு நாங்கள் போகலாம். பண்ணிட்டு இப்போ நம்ம அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இதெல்லாம் அது ஒரு கேஸ் ஸ்டேஷன் மாதிரி இருக்குங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ரோடுமே வந்து குண்டும் குழியும் குண்டும் குழியும் குண்டும் குழியுமா இருக்கு. Because of எல்லாமே இங்கே வந்து பெரிய பெரிய வெஹிக்கல், ஹெவி வெஹிக்கல் தான் வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஸோ அதனால ஃபுல்லாக குண்டும் குழியுமா இருக்கு. மெயின் ரோடை மட்டும் பிடிச்சிட்டோம் அப்படின்னா சார் சார்னு நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் என்ன ஃபேக்ட்ரின்னு எனக்கு தெரியல. ஓகே, என்னன்னோ தெரியல, வாங்க போலாம். உள்ள வந்த உடனே சிப்ஸ்லேருந்து ஸ்டார் பக்ஸ்க்கு ஆர்டர் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆர்டர் 13 ரியாலுக்கு. 3 கிலோமீட்டர் தள்ளி வந்தேன். 3 கிலோமீட்டரில் போய் டெலிவரி பண்ணணுமா. வாங்க இதை போயிட்டு இப்போ முடிச்சுட்டு வருவோம். This is our third order in chips today. ஓகேவா? ஸோ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4:30 ஆகுதுங்க. இதே வந்து எப்படி தெரியுமா போயிட்டு இருக்கு, ஒரு போரிங்காகவும் இல்லாமல் ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இல்லாமல் அப்படியே போகுது. வருமானம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு, ஆனா இருக்கு, ஆனா இருக்கு, ஆனா இல்லை. வியாபாரம் நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. Because இன்னைக்கு ஃப்ரைடே. ஆக்சுவலா நம்ம வந்து லீவு இல்லை ஹாஃப் டே மாதிரி தான் போடலான்ட்டு இருந்தோம். பட் மனசு கேட்கல, நம்ம பொழப்பே இதுதான் அப்படிங்கக்குள்ள இதுக்கப்புறம் என்னடா நம்ம வந்துட்டு சும்மா பார்த்துட்டு இருக்க போறோம், இஷ்டத்துக்கு எடுப்போம் வண்டியை, வாங்க போகலாம், என்னத்துக்கு விட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அல்கர்ஜி ரோட்ல போயிட்டு ரொம்ப தூரமா போயிட்டு ஒரு டெலிவரியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே பண்ணிட்டு வந்தோம். எல்லார் வீட்லயும் எத்தனை வண்டி நிக்குது பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? வாவ், எல்லாம் பெத்த பெத்த வண்டியா இருக்குது. இப்போ போவோம், போயிட்டு இந்த டெலிவரி கொடுத்துட்டு வருவோம். இன்னும் 2.3 கிலோமீட்டர் தான் காட்டுது. அப்படியே இங்கேருந்து ஒரு ரைட் எடுப்போம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் வண்டி இந்த டெலிவரியை முடிச்சுட்டு வெயிட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் எண்ட் ஆஃப் the video இன்றைக்கி நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணோம், 150 ரியால் கம்ப்ளீட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இந்த கஸ்டமருக்கு ஜஸ்ட் இறக்கி கொடுத்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட தாங்க இருக்கிறாங்க பாருங்களேன். கிட்ட நம்ம வீடு, இதுதான் நம்ம வீடு. வீட்டுக்கிட்டே வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்கோம்னா பாருங்க. இப்போ 19 ரியாலுக்கு அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கப் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இப்போ இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வாங்கிட்டு குடு குடுன்னு கொடுத்துட்டு வருவோம். ஸோ இது ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். கிங் ஃபஹத் ரோடுன்னு சொல்லி காட்டுது. வாங்க மலிக் ஃபஹத் போய் ஆகணும் இப்போ நம்ம.
இந்த வீட்டை தாங்க இடிச்சிட்டு இருக்கிறோம். மனசாட்சியே இல்லாமல் இவ்வளோ பெரிய வீட்டை இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்ப்போம் என்னன்னு. வீட்டில் நிப்பாட்டி ஒருத்தவங்களுக்கு காசு அனுப்ப வேண்டியிருக்கு, அதை மட்டும் இப்படி அனுப்பிட்டு போயிடலாம் வாங்க. கிட்ட தெரியுற இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்ததும் அடுத்து டொங்கின்னு ஒரு அடி அடிச்சிச்சு. சரி ஓகே, இப்போ தூக்கிட்டு பறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அப்படியே அதை அக்செப்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 14 ரியால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்குறாங்க. 4.2 கிலோமீட்டருக்கு இப்போ நம்ம போயிட்டு பிக்கப் பண்ணி ஆகணும். ஸோ வாங்க 4.2ல் வந்து போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அவங்கள கொண்டு போய் நம்ம அவங்களன்றேன் அந்த பொருளை கொண்டு போய் வந்து நம்ம ட்ராப் பண்ணுவோம். ஜிஃபேமே கேக் ஷாப்லேருந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கு தான் இப்போ பிக்கப் பண்ணியிருந்தோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா கேக் மாரோன் கேக் அப்படின்னு சொல்லிட்டு மாரோன் ரியாத் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டரில் கொண்டு போய் விடணும்னு சொல்லி தெரியலையே. ஒரே நிமிஷம். டைரக்ஷன் 10 மினிட்ஸ் காட்டுது. 5.6 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணுமா. வாங்க இந்த பிரிட்ஜிலேருந்து அப்படியே லெஃப்ட்டில் போக ரைட்டில் போக சொல்லுது. ஐஸ்லேயே வையு, ஐஸ்லேயே வையு, கேக் வந்து அப்படியே கரைஞ்சிரும். Because this is ice cake, okay understand understand அப்படின்னு புரிய வைக்குது. ஓகே மேடம் I know, ஏசிலே வச்சு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போது பைக்கில் வர்றவன் என்ன பண்ணியிருப்பான்? எனக்கு அந்த டவுட்டு தான் வந்துச்சு. ஏசிலே வை இல்லைனா கரைஞ்சிருன்ற. அப்போ பைக்கில் வந்தவன் சோலி முடிஞ்சிருந்தா ஐஸ் கேக்கு லேயர் கேக்கா இல்லை அடுக்கு கேக்கான்னு தெரியல, சரிஞ்சிடக்கூடாது. அதனால கீழே பாருங்களேன், வாட்டர் பாட்டில் வச்சு இந்த பக்கம் டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு அப்படிக்கா அப்படி தூக்கி விட்ருக்கேன் அதை. சரி வாங்க இப்போ இதை டெலிவரி பண்ணி முடிப்போம். அடுத்த ஒரு ஒம்பு சூப்பரான ஒரு ஒம்பா வந்து மாட்டிக்கிச்சிங்க. இந்த ப்ராடக்ட்டு இன்னும் வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். பின்னாடி ஒரு சிக்னல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதோட இந்த லொக்கேஷன் முடிஞ்சிச்சு. என்னடா இதுன்னு சொல்லிட்டு நானும் முழிக்கிறேன், ஏன்டா இன்னும் இது ஆகாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா பார்க்குறேன் கஸ்டமருக்கு உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், இந்த மாதிரி என்னங்க லொக்கேஷன் கொடுத்து வச்சுக்கிறீங்க, இந்த மாதிரி நடு ரோட்டில் வந்து நிற்கிது, நான் எங்கே வரணும் அப்படின்னு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. அது என்னடான்னு சொல்லி பார்த்தா 9 கிலோமீட்டர் இன்னும் தள்ளி இருக்குது, இங்கே கொண்டு வந்து கொடு அப்படிங்குது. நான் சொன்னேன் இல்லைங்க, எனக்கு கொடுக்குற 13 14 ரியாலுக்கு நான் அவ்வளோ தூரம் வர முடியாது, ஏற்கனவே 4 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன், இன்னும் 9 கிலோமீட்டர் தான் செட் ஆகாது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு. நான் இப்போ கஸ்டமர் கேருக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இவங்க வந்து இது மாற்றி இது பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே கஸ்டமர் சேஞ்ச் லொக்கேஷன் அப்படின்னோடனே அப்படியே இப்போ பக்கா பக்கான்னு எல்லாம் டீட்டெயில் வாங்கியிருக்காங்க. பட் இன்னும் எனக்கு ரிட்டன் கால் பண்ணாமல் இருக்காங்க. Because இவங்க வந்து எனக்கு வெறும் 14 ரியால் தான் கொடுப்பாங்க. இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? இந்த 14 ரியாலில் எனக்கு ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறதில்ல. ஸோ பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு 14 ரியால்னு நமக்கு இந்த ஆர்டர் வந்துச்சு. கம்பெனிக்காரன்ட்ட பேசுனதுக்கு அப்படி இப்படின்னு கஸ்டமர் மாற்ற சொல்கிறாங்கடா அப்படின்னு கஸ்டமர் வாட்ஸ்அப்பில் எனக்கு லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. மொத்த டீட்டெயில் அனுப்புனதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன் பாருங்க, hello go to new location. நான் சொன்னேன் what about my money, send me WhatsApp chat with customer. கஸ்டமர்கிட்ட நீ சேட் பண்ணியா இல்லையான்னு எங்களுக்கு காட்டு அப்படிங்கிறான். அப்புறம் அதெல்லாம் காமிச்சேன், இந்த மாதிரி பாடுறா அப்படின்னு லோட் ஆகிட்டு இருக்கு இந்த நேரத்தை பார்த்து. ஸோ இந்த மாதிரி பாடுறா நியூ லொக்கேஷனுக்கு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ டெலிவரி பண்ணதுக்கப்புறம் பார்ப்போம் இதுக்கு நமக்கு எவ்வளோ காஸ்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 10 ரியால் சேர்த்து கொடுக்குறாங்களாம் போ அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஆர்டர் நமக்கு மொத்தமாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 20 ரியால் 24 ரியாலாக மாறிடுச்சு ஜிஃபேம். சரி வாங்க let's go போகலாம். இவ்வளோ புது கஸ்டமர்கிட்ட வந்து இந்த புது லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டோம். இறக்கி விட்டோன்னே 13 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டேன். எக்ஸிட் 11ல் தாங்க நான் சுற்றிட்டு இருக்கேன். ஜிஃபேமே இருக்கிறதுலே இப்போ ஒரு பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா ஆகிப்போச்சு, கொய்யால இந்த கேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐல வாங்கியிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு கேட்கும்போது ரொம்ப சிரிப்பாக இருக்கும், என்ன ப்ரோ சொல்கிறீங்க இஎம்ஐல கேட்கலாமா வாங்குவாங்க இந்த ஊரில் அப்படின்னு. இங்கே சவுதியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமாரா அண்ட் தாபே அப்படின்னு சொல்லி ஒரு 2 கம்பெனி இருக்குங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பொருளுக்கு 100 ரியாலுக்கு மேலே போகிற பொருள், 2 ரியால் பொருளுக்கு கூட இஎம்ஐ. 2 ரியால் பொருளை 4 மாசமா நீங்கள் 50 50 பைசா வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுத்து பொருளை வாங்கலாம். ஆன்லைனில் எதில் வேணாலும் வாங்கிக்கலாம், நம்மளும் வாங்கிக்கலாம். ஸோ நம்மளுமே இக்காமா இருக்குது ப்ராப்பராக அப்படின்னா நம்ம மேலே எந்த ஒரு ஃபால்ட் இல்லைன்னா நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே. நான் ஆனால் கேட்க இந்த மாதிரி யாருக்காவது ஹதியான்னு சொல்லுவாங்க, அதாவது ஒருத்தங்களுக்கு உதவி மாரி செய்யறது. ஸோ அவங்க யாரோ ஒருத்தங்க யாருன்னே தெரியல, இவங்க எங்களுக்கு யாருன்னு அவங்க தெரியலைங்க, பட் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்றாங்கன்னொன்னே ஸோ என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு தெரியாது அது யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. பட் லொக்கேஷன் மாறிடுச்சு, மாற்றி விடுங்க அப்படின்னு மாற்றினாங்க அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் பேமெண்ட் டைப்பை போய் பார்த்தேன். எனக்கு இதில் பேமெண்ட்னா கார்டு பேமெண்ட்னா கார்டு பேமெண்ட் காட்டும், இல்லைனா அவங்க ஆப்பிள் பேலேருந்து பே பண்ணுறாங்க அப்படின்னா மொபைல் வாலெட்லேருந்து பே பண்ணுறாங்கன்னா மொபைல் வாலெட்னு காட்டும். பொசுக்குன்னு பார்க்கும்போது என்னடா இது, இது என்னமோ தமாரான்னு காட்டுறது, இப்படி என்னடா ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்புறமா தான் எனக்கு கிளிக் ஆச்சு, கொய்யால தமாரான்னு ஒரு பேர் இருக்குதாச்சே. ஸோ தாபே தமாரா அப்படின்னு சொல்லி இது வந்து 4 month EMI cake வந்து பார்த்தீங்கன்னா 209 ரியால் சம்திங் அந்த கேக்கு. அதை 4 மாதம் இஎம்ஐயாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பே பண்ணியிருக்காங்க. 50 50 ரூபாயா வந்து பே பண்ணுவாங்க. இப்படியும் ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம், ஃபுல் கேஷாக இல்லாமல் இஎம்ஐல வாங்கி கிஃப்ட் கொடுக்குற கான்செப்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது சொல்லுங்கள். ஆனால் பாவிங்களா, கேக்கு குடும்படா இஎம்ஐல வாங்கி சாப்பிடுவீங்க. ஓகே, ஸோ வாங்க அடுத்த ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்கு இப்போ போயிட்டு இருக்கோம் ஜிஃபேமே. இன்னும் 2.5 கிலோமீட்டர் இருக்குது. Let's go. Santa பெரிய ஆப்பு கொய்யால அன்னைக்கு ஒரு வாட்டி போய் மாட்டினேன், அதே மாதிரி இப்போ பாருங்க. Wow wow wow, it's really அமேசிங்கான ஒரு விஷயம் தான் இப்போ இங்கே நடந்திருக்கு. ஆமாம் கூட்டம் இது அவ்வளோதான், நம்ம நின்று வாங்கின மாதிரி தான் கீஞ்சது போங்க. 13 ரியாலு பக்கத்துலேயே இருக்குன்னு ஆசைப்பட்டு ஓடியாந்தேன், 1.5 கிலோமீட்டர்லேயே இருக்குன்னு சம்பவம் பண்ணிட்டாங்க. இந்த லைன்லாம் தாண்டி எப்போ இவனுங்க ஆர்டரை கொடுத்து கிழிஞ்சது போங்க. நம்ம சண்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்குது. என்னத்த சொல்றது, எல்லாரும் ஆர்டர் வாங்குறதுக்காக இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க. செம்ம சண்டை நடக்குதுங்க இங்கே. சுஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கே வந்தாச்சு. அம்மா மணி 8. இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு மண்டை சூடாயிடுச்சு. அம்மா நேரம் வெயிட் பண்ணி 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 அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் ஆகி ஒரு வழியாக நம்ம ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. வாங்கி அதுக்கப்புறம் கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு கொடுத்துட்டு நேராக பேக் அடிச்சிட்டேன். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ 9 ஆகுது ஜிஃபேமே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா படுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஓட்டணும் வந்தோம் அப்படின்ற கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவோம். சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா 5 இல்லை 6 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டியிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்கம் வந்துச்சு அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெருக்கி 110 rupees கிட்ட மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துச்சு. டார்கெட் கம்ப்ளீட் ஆகலையாடா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக நான் இன்னைக்கு லீவ்ல இருந்தேன். இருந்தாலும் அப்படியே சரி ஓகே போவோமேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போனேன். ஒரு 110 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சம்பாதிச்சிருக்கோம் ஜிஃபாமே. நேற்று ஒரு 270 ரியால். ஸோ பார்த்துக்கலாம் நாளைக்கு என்னதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போதைக்கு love you all G fam, good night. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீட் பண்ணுவோம். இப்படியே நம்மளோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் டிடிஎஃப் பற்றி கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு, அதுக்கும் ஒன்று சொல்லிடுறேன். என்கிட்ட கேட்காதீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், பழகிருக்கேன். பழகினதில்லை, பார்த்துருக்கேன், பேசியிருக்கேனே தவிர அவ்வளோவா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டச்சிலெல்லாம் வந்துமே கிடையாது. ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப பிஸி, அவங்களோட ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பட் இருந்தாலும் அரெஸ்ட் ஆனதை பற்றி ஸோ மறுபடியும் திடீர்னு பார்த்தாங்களா டிடிஎஃப் அரெஸ்ட் ஆகி ஒரு ஷார்ட்ஸ் வந்துச்சு. டக்குன்னு இவர் பேசிக்கிட்டே இருக்காரு, இந்த மாதிரி பண்ண ஆக்சிடென்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் பெயிலு, ஃபோனை பேசுனவங்களுக்கு ஜெயிலா அப்படின்ற மாதிரி சொல்ல ட்ரை பண்ணியிருந்திருக்காரு. ஸோ இதில் வந்து நம்ம சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் வந்து என்னோட தரப்புல சொல்லணும் அப்படின்னா இதை தப்புன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தான் அந்த ஒரு நடுநிலையை தான் வந்து நிற்கிறோம். இப்போ தப்புன்றது தப்புன்னு சொல்லி பேச தெரியுது. ஸோ பேசுறாங்க அப்படிங்கக்குள்ள ஒரு விஷயத்த வந்து நம்மளும் பண்ணும்போது என்ன சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருக்கும், இவ்வளோ ஃபேம் இருக்கு, சின்ன சின்ன அசைவையும் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாலேருந்து எடுத்து போலீஸ் வரைக்கும் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கக்குள்ள ஒரு என்ன சொல்றது, நம்ம வீடியோ போடும்போது அதை வச்சு தான் நம்மளே லாக் பண்றாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிருந்துருக்கணும். Because இவர் பண்ண வீலிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிரச்சனை அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகி 10 இயர்ஸ்க்கு லைசன்ஸ் கேன்சல் ஆகி அதுக்கப்புறம் அவங்க பைக் இன்னும் சீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் வெளியே வந்துச்சா இல்லையான்னு கூட தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி கார் லைசன்ஸ் மட்டும் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராட்லர்ஸ்ன்ற ஒரு ஃபேஸ்புக்லேயே பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கார் வந்து பார்த்தீங்கன்னா 138 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்லேயோ 132 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி கேப்சர் ஆயிருக்கு கேமராவில். அதோட ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாங்க. அடுத்து வண்டி ஓட்டும் போது கையில் வச்சிருந்திருக்காங்க. ஸோ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாலுமே ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபோன் இப்படி வச்சு பேசினா தான் ஃபைன் இல்லை, கையில் ஃபோன் இருந்தாலே ஃபைன் அப்படிங்கிறது தான் மேட்ரு. பட் இது ஃபைன்லேயே முடிய வேண்டிய ஒரு வேலை, அது ஏன் கேஸ் வரைக்கும் கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஏன் போச்சு அப்படின்னு தெரியல. என்னமோ ஏழு வழக்கின் கீழே ஏழு இதுல என்னமோ வழக்கு போட்டிருக்கோம், 7 வழக்கை போட்டுருக்கோம். பொதுமக்களுக்கு இடையூறாக வண்டி ஓட்டினாரு, சருபுருன்னு போனாரு, பைக்கில் போன மாதிரியே அடுத்து ஒரு கார்லயும் போயிருக்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு அதெல்லாம் தெரியல. பட் ஃபோன் பேசுனது அவரே வந்து அந்த வீடியோல தெரியுது, கையில வச்சிருக்கிறாரு. ஸோ அது கட் பண்ணியிருந்திருக்கலாம் எடிட்டிங்ல. அது நார்மலா அவர் போட்டதால மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவனக்குறைவால வந்த ஒரு பிரச்சனை தான். ஹோப்ஃபுல்லி சீக்கிரமா இந்த பிரச்சனை சரியாயி அவர் வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எல்லாத்தோட ஒரு ஹோப்பா இருக்கு. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. Because ஒரு சின்ன வயசுல இவ்வளவு தூரம் வளர்ந்ததே முதல்ல பெரிய விஷயம். இந்த சமுதாயத்துல இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி சர்வை பண்ணிட்டு இருக்கிறது அதை விட இன்னொரு பெரிய விஷயம். அப்படி இப்படின்னு ஷாப்பை பார்த்துட்டு ஜாலியாக தான் இருந்தாரு.
பட் பிரச்சனை யாருக்கு எப்போ வரும்னு சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி சீக்கிரம் வெளியே வந்துடணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லுவோம். வீடியோ போட்டுக்கூடாது அவர், அந்த இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு கட் பண்ணியிருக்கணும். ஏன்னா நம்ம பின்னாடி ஆல்ரெடி நிறைய பேர் கண்ணு வச்சிருக்காங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் பண்ணது தான் ஒரு தப்புன்னு சொல்லுவேன் தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஏன்னா ஃபோன் பேசிட்டு போகிறதுலாம் ஒரு சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மக்கள் இதை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது அவ்வளோ பெரிய விஷயமே ஆயிருக்காது. ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்து இது பண்ணும்போது அப்போ ஏன் அவரை மட்டும் டார்கெட் பண்றாங்கன்ற ஒரு சில பேருக்கு இருக்கலாம். ஒரு சில பேருக்கு செம்மடா சூப்பரா பிடிச்சிட்டாருண்டா அப்படின்ற மாதிரி, மறுபடியும் மாட்டினாண்டா ஹாப்பிடா அப்படின்ற மாதிரியும் ஒரு சில பேர் இருப்பாங்க. இவரை மட்டும் ஏன் பிடிக்கிறாங்க, உடனே ஏன் அரெஸ்ட், உடனே ஏன் இவ்வளவு பெருசா ஆயிடுது அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா, ஒரு இன்ஃப்ளூயன்சரா ஒருத்தரை இவ்வளவு பேர் ஃபாலோ பண்ணும்போது, குறிப்பா சின்ன பசங்க, வளர்ந்து வர்ற சின்ன பசங்கெல்லாம் அவங்கள ஃபாலோ பண்ணும்போது இதையும் பார்த்து அவங்க நாளைக்கு கத்துக்க மாட்டாங்களா அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட் தான், மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து வெளியே வரணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். That's it G fam. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம்.